எனக்குண்டா உண்மையா இம்ரான்கான் என்று சொன்னா பாகிஸ்தானுடைய முன்னாள் தலைவர், கிரிக்கெட் வீரர் என்று தான் தெரியும்.
ம்.
அதையும் கடந்து அவர் அரசியலுக்குள்ள பணி செய்தார், பாகிஸ்தான் மக்களுக்கான நிறைய விஷயங்களை செய்து கொண்டார். ஆனால் இப்பொழுது ஊழல் ரீதியாக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அவரை சிறையில் அடைச்சிருக்கிறாங்க.
2018ல இருந்து 2022 வரைக்கும் பிரதமராக இருந்தார் பாகிஸ்தானை பொறுத்தவரையில. ஆகவே இப்போ என்னென்றால் அவர் ஆட்சியில இல்லை. அவர் மீது நிறைய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. அது மட்டுமல்லாமல் இப்போ அவர் சிறையில் அடைக்கப்பட்டு, இப்போ எல்லாம் நிறைய நாட்களாக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆனா இப்போ என்ன நியூஸ், என்ன இப்போ நாங்கள் புதுசாக சொல்ல போறோம்டா,
என்ன நியூஸ் சொன்னா அவரை வந்து இந்த பயங்கரவாதிகளை எல்லாம் அடைத்து வச்சிருக்கிறாங்களா தனிமை சிறையில.
தனிமை சிறை.
அது மட்டுமல்லாமல் 6 பேர் தான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தால் உத்தரவிடப்பட்டிருந்த போதிலும் யாரையுமே பார்க்க விடுறாங்களாம். அவர் மனைவி உட்பட யாரையுமே பார்க்க விடுறாங்க இல்லையா?
அதாவது 6 பேரை பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. 6 பேர் பார்க்கலாம்னு சொல்லி இருந்தும் கூட யாரையும் பார்க்க விடுறாங்க இல்லை அப்படின்றதான்.
பார்க்க விடுறாங்க இல்லை. எனவே இந்த தனிமை சிறை என்று சொன்னா சொல்லி வேணும் என்ன இவ்வளவு துன்பங்களை அனுபவிக்க கூடும். எனவே இப்ப அவங்களோட கட்சி சார்பாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறாங்க. அவரை கொல்றதுக்கு சதி திட்டம் போட்டிருக்கிறாங்களாம்.
இப்ப அவருக்கு உடல்நல குறைவு வர ஏற்பட்டிருக்காம். எனவே சதி திட்டம் திட்டுறாங்களாம். சரியா சிகிச்சை வழங்காம தனிமைச் சிறையில் அடைத்து வைத்து யாரையுமே பார்க்க விடாம தடுத்து, நீதிமன்ற அனுமதி இருந்து கூட 6 பேர் பார்க்கலாம் என்று சொல்லி இருந்தும் கூட அதை கூட செய்ய விடுறாங்களே, என்ன பாருங்க எந்த அளவு கொடுமை செய்யறாங்களேன்னு சொல்லி கடுமையான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்ப கனடாவை பொறுத்தவரையில அங்கே குறைந்தபட்ச ஊதிய உயர்வு அப்படின்றது ஏப்ரல்ல இருந்து நடைமுறைக்கு வரப்போகிறதாமா. கனடா ஏப்ரல் 1, 2025 முதல் அங்கே என்னென்றால் நிறைய வங்கிகள்ல விமான சேவை, ரயில் நிறுவனங்கள் உள்ளிட்ட துறைகளில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு ஊதியத்தை அதிகரிக்கின்ற திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டிருக்காம். எப்படியெல்லாம் திட்டமிட்டு இந்த
சந்தோஷம் தானே அப்ப
சந்தோஷம் தானே, சம்பளத்தை அதிகரிக்கிறாங்கன்னா சந்தோஷம் தானே.
சொல்லிட்டாங்க. மெல்ல சொல்லுங்க, அப்புறம் இலங்கையில கேட்டாங்கன்னு சொன்னா அப்புறம் நாளைக்கு ரயில் போராட்டம் ஆரம்பமா. ஏற்கனவே சுகாதாரத்துறை ஆர்ப்பாட்டத்துல குதிக்க போறாங்க. நீங்க யாருக்கும் சொல்லல தானே இது?
சொல்ல இல்ல.
Right, okay.
இல்லற வாழ்க்கை அப்படின்றது வந்து உண்மையிலேயே சந்தோஷமானதுதான். பிள்ளை குட்டிகள் என்ன அப்படித்தானே சொல்லுவார்கள்.
நானும் பார்த்தேன் இந்த செய்தி பார்த்தேன். சரி, நீங்க சொல்றீங்க ஒரு மனைவியோட பிள்ளைகளோட வாழ்றது இந்த காலகட்டத்தில் பெரிய ஒரு கஷ்டம் என்று சொல்லுவாங்க.
வேற சார் என்ன சொல்லுவாங்கன்றீங்க?
நிறைய பொறுப்புகள், பொருளாதார சிக்கல்கள், நிறைய பொறுப்புகள், அதுகள் இதுகள் என்று சொல்லி. ஆனா ஒரு மகாராஜன், அவர் மகாராஜன் என்று சொல்லுவாங்க.
செலவுகள். என்னடா 20 மனைவிகளோடு வாழ்றார், ஆனா தகராறு இல்லாம வாழ்றாராம்.
ஓ, சந்தோஷமா வைத்துக் கொண்டிருக்கிறார் எல்லாரையுமே.
அதான் முக்கியமானது. 20 மனைவிகளோட வாழ்றது பெரிய விஷயம் இல்ல, தகராறு இல்லாம வாழ்றாரு. அவன பொதுவா ஒரு வீட்டுல 2 பெண்களாலே சமாளிச்சுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லுவார்கள். அப்ப இருவிகளோட வாழ்றாரு அப்படின்றது விஷயம்தான். அதுலயும் தகராறு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாம வாழ்றாரு அப்படின்றது ஒரு லெவல் தான்.
சூப்பர் தானே.
இதுல என்னடா 16 மனைவிகளை ஒரே வீட்டுல தங்க வச்சிருக்கிறாராம். 16 மனைவிகள் ஒரே வீட்டுல இருக்கு, மிச்ச பேர் வேற வேற வீடுகள் இருக்காங்க.
அப்ப மிகுதி
இப்படி ஒரு அதிசய மனிதரை பற்றிய செய்தி இப்ப அதிகமா பேசப்படுகிறது.
பேசப்படுகிறது.
வேற லெவல் மனிதரா இருக்கிறார்.
ஓ
என்ன தன்சானியா நாட்டை சேர்ந்தவர்.
சாரி, ஆமா ஆமா. சரி, நேரம் காலை 8:44. இப்ப வெள்ளை மாளிகையில வந்து டொனால்ட் ட்ரம்பும் உக்ரைன் ஜனாதிபதியும் சந்திப்பொண்டு சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அந்த சந்திப்பு கடைசியில தோல்வியில தான் முடிவடைந்தது. இரண்டு பேருக்கும் ஒரு என்ன சொல்றது, கடும் தர்க்கம், நானா நீயா, பேச்சுவார்த்தைகளுக்கு இணக்கம் இல்லை, அப்படி இப்படி என்று சொல்லி இதண்டில் உக்ரைன் ஜனாதிபதி வெள்ளை மாளிகையை விட்டு வெளியே வந்துட்டார், ஆத்திரத்துல வந்துட்டார்.
தகராறு அழும்பி வந்துட்டார்.
எனவே நம்மட தலைவரை நீ விடுவாரா சிங்கம் டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கார்.
ம்
உக்ரைனுக்கு வழங்கப்பட்டு வந்த ராணுவ உதவிகளை நிறுத்துவதாக சொல்லிவிட்டார்.
இத்தோடு நிறுத்துகிறேன்.
இத்தோடு நிறுத்துகிறேன் என்று சொல்லி இப்ப இது உலக அளவில் உலக அரசியல்ல இது பேசும் பொருளாக மாறி இருக்கிறது இந்த செய்தி. பாத்தீங்களா?
ஒரு சுமூகமான நிலை வரும் என்று தான் பேச ஆரம்பித்தார்கள். பேச ஆரம்பிக்கும் போது எல்லாரும் நம்பினார்கள் நல்ல ஒரு செய்தி வரும் என்று.
நல்ல ஒரு ஆரம்பம், நல்ல ஒரு பேச்சுவார்த்தை.
ஆனால் இப்படி ஆயிட்டு தானே.
ம்.
சரி, ஓகே.